Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவபோ. வணக்கம் மேம்.
சார், பொதுவாக வந்து நமக்கு நல்ல காலம் கெட்ட காலம் அப்படிங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒருத்தவங்க வந்து நார்மலான ஒரு லைஃப் லீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு வந்து யோகம் வரும், அவங்களுக்கே தெரியாது, லைஃப் வந்து சூப்பராக மாறிடும். அதே மாதிரி நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு டவுன்ஃபால் வருது, அவங்களுக்கு வந்து நிறைய அடுத்தடுத்த பிரச்சனைகள். அந்த மாதிரி இதை தான் நம்ம வந்து நல்ல காலம் கெட்ட காலம்னு நம்மளுக்குள்ள சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்போது இது நமக்கு எப்படி சார் தெரியும்?
டெஃபினட்டாங்க. அதாவது இது வந்து ஜோதிடத்தை நம்பக்கூடிய அன்பர்கள் நல்லா, ஜோதிடம்னு நான் பேசுறதெல்லாம் உங்களோட ஜனனகால ஜாதகம் சரிங்களா? அந்த பரணி நட்சத்திரம் தரணியாலும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், இந்த ஜோதிடம்லாம் நான் பேசல. நான் சொல்கிறதெல்லாம் நம்மளுடைய சுயஜாதகம் இருக்கக்கூடிய அமைப்பு தான். அந்த இது வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி அதெல்லாம் இல்லை. அப்படிங்கும்போது நம்மளுடைய தசாநாதன் அடிப்படையில் நமக்கு எப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது, இதெல்லாம் பணிவாக நான் சொல்கிறது, நான் 2019லேருந்து தொடர்ந்து நான் சொல்கிறது என்ன, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்காக ஒரு கன்சல்டேஷன் லெவலில், இப்போ ஜோதிடர் யாரை எடுத்தாலும் எடுத்தீங்கனாலும் எல்லாமே கன்சல்டேஷன் பண்ணும்போது எல்லாம் பெய்டு கன்சல்டேஷன்ஸ் தான் நாங்கள் எல்லாருமே பண்ணுறோம். அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது. இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா அந்த கோல்சார ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதன் அடிப்படையிலையும் எப்படி இருக்கும், அதே மாதிரி புத்திநாதன் அடிப்படையிலையும் எப்படி இருக்கும், இப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த 1 இயர் இல்லை 2 இயர்ஸ்க்கு வந்து என்னோட லைஃப் எப்படி இருக்கும்ன்றத ஒரு இதை எடுத்துக்கணும். அதே மாதிரி சில பேர்கிட்ட நீங்கள் கேட்டு இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய ஜோதிட ரீதியாக பண்ணும்போது எல்லாத்துக்கும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவோம். காரணம் என்ன, ஒவ்வொரு டைமும் அவங்க ஜோதிட ரீதியாக போயிட்டே இருக்கக்கூடாதுன்றதுனால நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு உள்ள ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணும்போது அவங்க ரெக்கார்ட் பண்ணியும் தருவோம். எதுக்காக நான் சொல்கிறேன், அப்போ இந்த ஃப்யூச்சரில் நியர் ஃப்யூச்சரே எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு நல்ல காலங்கள் வருதுன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களெல்லாம் சொல்கிறது எளிமையான பரிகாரம் என்னென்னா, அதுக்கு நீங்கள் மாற்றத்துக்கு நீங்கள் மாறிடுங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யோகமான காலங்கள் வருதுன்னா அது கூட காரகத்துவம். காரகத்துவம்னா என்ன, அந்த பிளானட்டுக்குன்னு கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு இருக்கு. அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் வரும்போது அது சில நன்மைகளை கொடுக்கும், சில கெட்டதுகளையும் கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கெட்ட விஷயங்களை ஒமிட் பண்ணிட்டு அதை தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை நம்ம எப்படி கொண்டு போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் செட் லெவலில் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அதுவே பரிகாரம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த பிளானட் வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு குரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகம் இருக்குது. அப்போது சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அவர் வந்து கெடுதி, முற்பாதி கெடுதி செய்து பிற்பாதி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஜாதகத்தில் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முற்பாதியில் வரக்கூடிய அந்த குரு மகாதசையிலையோ இல்லை குரு புத்தியிலையோ அந்த சுக்கிரனோட அந்தரம் வரும்போது முதல் பாதி வரும்போது அவங்கள பாடாப்படுத்திடுவோம். அப்போ சுக்கிரன் எல்லாருக்கும் நல்லதெல்லாம் செய்யாது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ பிற்பாதி வரும்போது அதே சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டார்னா அவர் அதுக்கு தகுந்த மாதிரி யோகத்தை கொடுப்பார். அந்த சுக்கிரனுக்குள்ள தன்மை அந்த ஜாதகத்துக்கு என்னென்ன இருக்கோ அதை சொல்லுவார். அப்போ இதை தான் நான் சொல்றது என்னன்னா, பகுத்து ஆராய்ந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது, அப்போ மேடம் சொன்ன மாதிரி நல்ல காலங்கள் வருதுன்னா நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். ஜோதிடம்ங்கிறது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலைங்க. அப்படிங்கும் போது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது you can get prepared. இந்த டயத்தில் நான் இதெல்லாம் சேர்த்துடலாம், இந்த டயத்தில் நான் சொத்து சேர்த்துடலாம், இந்த டயத்தில் நான் கார் வாங்கிடலாம், இந்த டயத்தில் நான் பிஸ்னஸ் தொடங்கிடலாம், இந்த டயத்தில் வந்து நான் எதெல்லாம் செய்யக்கூடாது, இது நெகட்டிவ் சைடில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரிய பெரிய வீடு கட்டக்கூடாது. அப்புறம் வீடு கட்டிட்டு என்ன சொல்லக்கூடாது, இதில் கிழக்குல சரியில்லைங்க, அந்த குத்துனால இப்படி இருக்குங்க, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு இது சரியில்லைங்க இப்படின்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அதில் விஷயமே கிடையாதுங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த நேரத்தில் வந்து வீடு வாங்கி கெட்டு போகணும் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தில் தெரியும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவ் சைடு இருக்கிறதுலையும் சரி, நெகட்டிவ் சைடில் இருக்கிறதையும் சரி, நீங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில வழிபாடுகளை, தெய்வீக வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது ஒருவேளை நல்ல காலங்களாக இருக்கிற பட்சத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு 10 நல்ல விஷயம் நடக்கும். ஒருவேளை தீய காலங்கள் இருந்துருக்கு வரப்போகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் பண்ணும்போது 10 அடி வாங்குறதுக்கு பதிலாக ஒரு 5 அடி வாங்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் அடிக்கிறது கன்ஃபார்ம், பட் இருந்தாலும் அதோட வேகத்தை குறைக்கக்கூடிய அமைப்புகள் தான் இந்த வழிபாடுகள் கொடுக்குது. ஸோ நான் இதை பணிவாக என்ன சொல்கிறேன்னா, இந்த நல்ல காலம் கெட்ட காலம்னு சொல்கிறது வந்து ஜோதிட ரீதியாகவும் நீங்கள் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக, ஏன்னா உலகத்திலேயே சிறந்த நாடுன்னு நான் எதை சொல்லுவேன்னா நம்ம பாரத தேசத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா பண்பாடு நிறைந்த தேசம்னா நம்ம தேசம்தான். சும்மா அந்த காசு பணம் அதெல்லாம் செகண்டரிங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது உலகத்திலேயே பரத கண்டேன்னு சொல்லுவோம், இதுதான் பெஸ்ட் கண்ட்ரி. அதில் தான் அந்த நியம அனுஷ்டானங்களும் சரி, நம்ம சித்தர்களும் மா முனிவர்களும் யோகிகளும் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் வேற்றுமைக்குள் ஒற்றுமையாக அன்பா சகோதரத்துவத்தோட வாழக்கூடிய அற்புதமான நாடுங்கிறது நம்ம நாடு தான். அப்படிங்கும்போது இதுக்குள்ள இதிகாசங்களும் புராணங்களும் நம்ம வழிகாட்டுதல் படி நம்ம வாழ்ந்தோம்னா அதில் இந்த ஜோதிடமும் வரும். அதுபடி பண்ணும்போது ஜெயிக்கிறது உறுதி.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ரங்கநாதன்,
எந்த ஊர்ல இருந்து சார்?
மேல்மருவத்தூர் பக்கம் சார்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கு தான் மேடம். எனக்கு அப்பா அம்மா வந்து பேர் ஜாதகம்லாம் பிறந்த டேட்டு எதுவுமே எழுதி வைக்காத விட்டாங்க.
தெரியல. சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
அது எப்படி அது பேர் ராசி வச்சு பார்க்கறத பார்க்கணுமா?
ஐயா காலை வணக்கம் ஐயா. உங்கள் பேர் என்னய்யா?
ரங்கநாதன் ஐயா.
ரங்கநாதன். சரிங்க, உங்கள் கேள்வி கேட்கலாம் ஐயா.
உடல்நிலை சரியில்லை, குடும்பத்தில் வருமானம் இல்லை,
உங்கள் வயசு என்னங்கய்யா?
வயசு தான், வயசாக எழுதி வைக்கல. ஒரு 60 60 65 வயசு கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சரிங்க. நீங்கள் விடாமல் என்ன செய்யுங்கய்யா, உங்கள்கிட்ட இன்னைக்கு 10 ரூபா காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை அட்லீஸ்ட் ஒரு 2 பேருக்காவது ஒரு 2 ரூபா 5 ரூபாய்க்காவது ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க. இல்லை அட்லீஸ்ட் உங்கள் நல்ல வசதியாக இருக்கீங்கன்னா உங்கள் வசதிக்கு மீறி, சரிங்களா, உங்களால் இன்றைக்கி 100 ரூபா செலவு பண்ண முடியும்னா ஒரு 200 ரூபாய்க்காக வேண்டியாது தொடர்ந்து ஒரு 6 வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உணவுகள் வாங்கி கொடுங்க. இல்லை யாருக்காவது உதவி செய்யணும்னு நினச்சி பண்ணுங்கய்யா. இந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் வந்து சரியாகும். முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் காலையில் 6 to 7 டயத்தில் பண்ணுங்கள், இல்லை நைட்டு 8 to 9 காலங்களில் பண்ணுங்கள். வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது எப்பயுமே மாற்றுத்திறனாளிகள், கால் சம்மந்தப்பட்டவங்க, கை கால் முடியாதவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. என்னைக்காவது வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது திருச்சியில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் சந்நிதிக்கு வந்து வந்து போயிட்டு போயிட்டு வாங்கய்யா. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குமே. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. தொடர்ந்து பேசலாம் சார். நீங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தீங்க. இருந்தாலும் இப்போ இந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. அவங்க டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப அபரிவிதமா இருக்கு. எல்லாமே வந்து அவங்க டெக்னாலஜியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து இதை தான் நம்பணும், லைக் இதை நம்பினா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நம்புறது கிடையாது. சில பேருக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்கும். மேபி நம்ம இந்தியன் பீப்புள் அங்க இருக்கிறவங்க மேபி ஃபாலோ பண்ணலாம். ஃபாரின் கண்ட்ரில அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நல்லா தானே சார் இருக்கு.
எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த ஒரு வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சரை விட்டுட்டு நம்மளுடைய பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய பண்பாடை ரிசர்ச் பண்ணக்கூடிய எத்தனையோ பேரும் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கோங்களேன், இப்போ இந்த ஜோதிட ரீதியாக நம்ம பேசிகிட்டே இருக்கோம். இதில் எல்லாரும் நம்புகிறாங்களா? அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நம்புறது அவங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ நம்பாததுக்கும் உரிமை இருக்குது. அதுதான் நம்ம பாரத தேசம். நம்மளுடைய தன்மையே என்னன்னா, நம்ம இந்தியன் கல்ச்சர் என்ன, அந்த வேற்றுமையில் ஒற்றுமையோட மிக சிறந்த நாடாக நம்ம வாழ்கிறனால எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அதுதான் நம்ம உயர்வான ஹிந்து தர்மமும் கூட. அப்படின்னும் போது இதில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பீப்புள், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சி மேக்சிமம் பண்ணுறோம். அப்போ இதில் நம்பக்கூடிய அன்பர்கள் பார்க்கும்போது இந்த ஜோதிட ரீதியான வழிபாடுகளை செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் ஜாஸ்தி. சரியா? அதில் நான் ஏன் அந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய அறிவாளியாக இருப்பாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, டக்குன்னு என்ன நடக்குதுன்னே தெரியாது, தொப்பக்கடின்னு கீழே விழுந்துருவாங்க. விழுந்துருவாங்கன்னா தப்பான ஒரு அணுகுமுறை இருக்கும், தப்பான ஒரு டெசிஷன் எடுத்திருப்பாங்க. அந்த டயத்தில் ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க வீழணும்னு இருக்கும். மேடம் ஆரம்பிக்கும் போது இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, சாதாரணமாக இருந்தாங்க, திடீர்னு பிரபலமாயிட்டாங்க. அதுக்கு நீங்கள் எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், அரசியலில் பார்த்துருக்கலாம், ஒரு சாதாரண நிலையில இருந்திருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டயத்துக்கு முன்னேறி வருவாங்க. ஏன் வந்து வளர்ந்தவங்க ஃபுல்லாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்புகிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களோட திறமைனாலேயோ அவங்களோட அறிவுனாலேயோ தன்னுடைய படிப்புனாலேயோ தன்னுடைய செல்வத்தினாலேயோ அவங்க வரல, தனக்கு மீறி ஒரு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி நம்மளை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி விஷயங்களை நம்பத்தான் செய்கிறாங்க. அது இன்னைக்கு இல்லை, யுகம் தாண்டி பல யுகங்களாகவே இந்த ஒரு கான்ட்ரடிக்டரியான ஒரு விஷயம் உண்டு. நம்மளுடைய அறிவு, சுய புத்தி, இதுதான் நம்மளை ஜெயிக்க வைக்குதுன்னு நினைப்பாங்க. அந்த அறிவு, சுய புத்தி, இந்த மாதிரி விஷயங்கள் வேலை செய்யணும்னாலும் அதுக்கும் அந்த நல்ல காலங்கள் இருந்தால்தான் பண்ண முடியும். ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, சயின்டிஸ்ட் லெவலில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு ஆஸ்ட்ரோனட்ஸ் லெவலில் இருக்கிறவங்களும் சரி, அதாவது விண்வெளிக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமும் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அவங்க அதுக்கு மீறி அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது அவங்களும் அவங்க ஜாதகத்தை பார்க்க தான் செய்கிறாங்க. அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணும்போது ரிசர்ச் லெவலில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்க தான் செய்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அந்த நம்பிக்கைகளும் புரிதல்களும் வரும் பொழுது நம்ம கண்டிப்பாக அவங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதா யதார்த்த உண்மை. அப்போ இதை ஒரு கலை லெவலில் நீங்கள் எடுத்துக்கணும். கலை லெவலில் எடுத்துக்கணும்னா எத்தனையோ நீங்கள் ஒரு சஜஷன்ஸ் எடுத்துக்கிற மாதிரி உங்களோட லைஃப்பில் இதையே நீங்கள் 24 மணி நேரம் ஜாதகம் பார்த்தா ஒரு மாதிரி ஆயிடுவோம். அது இல்லை, ஜாதகம்ன்றது ஒரு வழிகாட்டக்கூடிய விஷயம். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணிவிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய இதை பார்த்துட்டு பலனை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே வரணும். வேலையை பார்த்துட்டே வரும்போது அந்த கிரகங்கள் ரீதியான விஷயங்கள் தடைகள் இருக்கிறது விலகும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிளானட்ஸ் கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் செய்யும் போது நிறைய, இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு பதிலாக ஒரு 5 நல்ல விஷயம் நடக்குங்கிற இந்த லெவலில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இது கைடன்ஸ் ஆஃப் லைஃபாக எடுக்கும்போது ஜோதிடம் மூலமாக ஜெயிக்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்கிறதா சத்தியமான உண்மை.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். கடவுள் வழிபாடு பண்ணணும்னாலும் ஜாதக கட்டத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை உங்களுக்கு கெட்ட காலம் இருக்கு, நீங்க சொல்றீங்க வழிபாடு பண்றதன் மூலியமா அந்த கெட்ட காலத்துல இருந்து தப்பிக்கலாம் ஓரளவுக்கு அப்படின்னு. இப்போ அந்த கட்டத்துல வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு என்ன தீர்வு?
அனுபவிக்கணும். அப்போது இதில் நம்ம இவ என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க ஜோதிட பலன் மட்டும் கேட்பாங்க, பரிகாரம் சொன்னால் அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா யார் அதில் நம்பலை, நான் அந்த கர்மாவை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அடுத்த திருப்பி அது விட்டக்குறை தொட்டக்குறை வராது. சில பேர் அதே பரிகாரமாக எடுத்துப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க நான் அன்பார்ந்த நேயர்களே, அந்த மாற்றத்தை நீங்கள் உணர்றதை வந்து நீங்கள் உங்களை மாற்றுறதுக்கு தயாராகிட்டீங்கன்னா அதுதான் பரிகாரம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அது அடிக்குது அப்படின்னா நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பிளானட்டும் சரி, எந்த ஒரு கிரக அமைச்சரும் சரி, கிரக அமைச்சர்னா உங்களுக்கு மரியாதை கொடுத்து சொல்கிறோம், நவநாயகர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டயத்தில் தான் உங்களுக்கு படுத்துவாங்க, சரியா? ஆனால் அதுலேருந்து நீங்கள் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் கற்றுக்கிட்ட வடுவாக இருந்தாலும் சரி, வடுனா ஒரு பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, பட் அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு போவாங்க. சில பேர் பரிகாரமே பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க, அதுக்குள்ள பலன் மட்டும் தெரிஞ்சுட்டு அப்படிங்களா ரொம்ப நன்றி அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ அதுவும் நல்லது தான், சரிங்களா? அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு மனசில் தைரியம் இருந்தால், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், சரி அடிக்க போதா right ready I am ready அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்னா அதுவும் நல்லது தான். அப்போ அது என்ன ஆகும், அந்த கர்ம தொடர்ச்சி இல்லாமல் போயிருங்கிறது தான் யதார்த்த உண்மை. சில பேர் இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது, இந்த யோகங்களில் தியானங்களில் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிற போது என்ன பண்ணிடுவாங்கன்னா அதில் ஆழ்ந்து போயிடுவாங்க. அப்போ ஒரே ஒரு தெய்வத்தை இறுக்கி பிடிச்சிருவாங்க. சில பேர் என்ன நடந்தாலும் நீ தான் எனக்கு சரணாகதி, எனக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி போகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி அமைப்பில் சில பேர் பிராயச்சித்தம் தேடிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியே போயிடுவாங்க. பட் இதில் சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, வெளியில் நீங்கள் பரிகாரத்தை தேடுவதை விட அந்த மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் வர்றதுக்கு நம்ம தயார் நிலையை ஆயிட்டோம்னா அது வந்து ஈஸியாக நம்மளை இழுத்துன்னு போயிடும். இல்லை இல்லை நான்லாம் யார் தெரியுமா, சனி பகவானா அவர்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டைல் கொண்டு வருவார். அப்படி வரும்போது அது மாதிரி எத்தனையோ பிளானட்ஸ் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றத்தை ஏற்றுக்கிட்டோம்னாலே நிறைய விஷயங்கள் இருக்கும். சித்தர்களும் மாமுனிவர்களும் நம்ம கற்றுக் கொடுத்த பரிகாரங்களை வழிபாடுகள் மூலமாக செய்யும்போது அந்த அதாவது ஸ்விம்மிங் அலாங் வித் the டைடுமாங்க, அந்த அலையோடு சேர்ந்து போயிடும்போது ஈஸின்றது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
ஓகே, இவ்வளோ ப்ராக்டிக்கலான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க சார். இப்போ நீங்கள் தாந்திரிக ஜோதிடராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கைடன்ஸ், நீங்கள் வந்து ஒரு பரிகாரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான கைடன்ஸ் வந்து கொடுக்குறீங்க?
ஆக்சுவலாக இது ரொம்ப பெருமையாகவும் சொல்லலாம். இதுக்கு காரணம் Puthuyugam டிவிக்கு தான் நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம தாந்திரிக ஜோதிடம் சொல்லும் போது மோட்டிவேட் பண்ணதே நம்ம சேனல் தான். இப்போ பண்ணும்போது இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய பேர் தாந்திரிகத்தை பற்றி பேசுகிறாங்க. பட் அதெல்லாம் தாந்திரிகம்னு நான் சொல்ல மாட்டேன். தாந்திரிக ஜோதிடம்ன்றதுனா தாந்திரிக பூஜைகள். தாந்திரிக பூஜைகள்ன்றது மலையாள ரீதியான பூஜைகள். அப்போ இது என்ன நம்ம சொல்லிட்டு இருக்கோம், 2019லேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், இதெல்லாம் நீங்கள் கற்றுட்டு படுத்து தூங்குங்க நான் ஒரு நாள் கூட சொல்ல மாட்டேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாள் நான் ஷோ பண்ணுறேன்னா நான் திருச்சியிலேருந்து கிளம்பி வந்து தான் நான் ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த 7 வருஷமாக. அப்படின்னா உழைக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த வழிபாடுகள் பண்ணிவிட்டு ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளும் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளும் நீங்கள் அந்த கிரகங்கள் ரீதியாக பண்ணுறது எதுக்காக? இந்த இல்வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், அதே மாதிரி உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்க்கணும், செல்வ செழிப்பாக வாழணும், இந்த மாதிரி கைடன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஒழிஞ்சு இந்த சாமியார் ஆகணும் அது மாதிரி விஷயங்கள் வச்சு நம்ம பண்ணணுங்கிறவங்கள நம்ம என்டர்டெயின் பண்ணுறதே இல்லை. அப்போ இந்த தாந்திரிக ஜோதிடம் மூலமாக நம்ம எப்படி கைட் பண்ணுறோம்? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வருதா, உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கா, யதார்த்த வாழ்க்கையில் பேசுவோம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக, அந்த மலையாள ரீதியான ஜோதிட ரீதியாக இந்த வழிபாடுகளை நீங்கள் கற்றுட்டு, ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்றுட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் 2019லேருந்து நிறைய பேர் ஜெயிச்சிட்டு இருக்கிறனால தான் அது தொடர்ந்து நம்மளும் இந்த ஷோ பண்ணிகிட்ருக்கோங்கிறது தான் யதார்த்த உண்மை நண்பர்களே.
ஓகே, இப்போது உங்ககிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா மெயினாக எப்படி எதன் அடிப்படையில் வந்து பார்க்குறாங்க சார்? லைக் அவங்களுடைய லைஃப்க்கான டெவலப்மெண்ட்டுக்காக வராங்களா, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மாதிரி வராங்களா? ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்வியல் அந்த மாற்றமே நீங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
இதில் வெரைட்டி ஆஃப் பீப்புள் நம்ம சந்திக்கிறோங்க. வெரைட்டி ஆஃப் பீப்புள் சந்திக்கிறோம்னா சில பேர் என்னென்னா சில இடங்களுக்கு போயிடுவாங்க. நிறைய கால்ஸே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயோ வீடை மாற்ற சொல்லிட்டாங்க, அது அப்படி பண்ண சொல்லிட்டாங்க, போச்சு, அப்படி இல்லைன்னா ஏதோ ஆயிரும்னு சொல்லி வருவாங்க. நம்ம யதார்த்தமாக பேசுறதுனால பாதி பேர் வந்து இந்த மாதிரி பயந்தவங்க, யாராவது பயமுத்தி விட்டுருப்பாங்க. பயமுத்தி விட்டுருந்தாங்கன்னா அது தப்பு ரைட்லாம் சொல்ல வரல. அவங்க இந்த மாதிரிலாம் பொய் சொல்லும் போது என்ன ஆகும்னா அவங்க சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சரியாயிடும். அவங்க பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க வார்த்தையை நம்பி போகிறவங்க வந்து தப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த பொய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பொய் சொல்கிறவங்க அவங்களோட பாவத்தையும் சேர்த்து தூக்கிடுவாங்க. அதான் இது சில நேரத்தில் நாங்கள் இதை ஒரு 5 தலைமுறையாக இருக்கும்போது எங்களுக்குலாம் என்ன சொல்லி தருவாங்கன்னா, இது கழுத்தை சுற்றின பாம்பும்பாங்க. கழுத்தை சுற்றின பாம்புனா இந்த தொழில் வந்து அப்படியே சூப்பர் தொழில், ஐயோ பிரம்மாண்டமானது, அப்படி கிடையாது. அடுத்தவங்களோட கர்மாவை தொடர தொழில். அப்படிங்கும்போது இந்த மாதிரி பயந்து போய் வரக்கூடிய அன்பர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் அதை நம்ம ஊக்கப்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையான வழிபாடுகள் சொல்லும் போது ஜெயிச்சிடுறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, சில விஷயங்கள் வந்து நல்லா போயிட்டுருக்கும், நல்ல தொழிலில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது ஸ்டக்காகிறவங்க வருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்கிறவங்க வந்து டோட்டலாகவே ஸ்டூடெண்ட்டாகவே வந்துடுவாங்க. வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி வருஷத்துக்கு நம்ம நிறைய பேக்கேஜஸ் மாதிரி பண்ணுவோம். வருஷத்துக்கு அவங்கள கோஆர்டினேட் பண்ணுவோம். சில கிளாஸஸ் 48 டேஸ் அவங்களுக்கு கைடன்ஸாக கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து மல்டிபிள் பீப்புள் வராங்கன்றதான் யதார்த்த உண்மை. பட் அது என்னென்னா ஒவ்வொருத்தரோட சினாரியோ ஒவ்வொரு மாதிரி, அதாவது ஒவ்வொருத்தரோட தன்மை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, வருத்தமான விஷயங்கள் தான். ரொம்ப சின்ன வயசுலேயே குழந்தைங்க தப்பான விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். கணவன் மனைவி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரிங்க, ஐ ஓப்பன்லி டெல் you, அது எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தூரமாக நின்று நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சித்தர்களும் மாமுனிவர்களும் சொல்லி கொடுத்த வழிபாடுகளை உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அதுலேருந்து ரிலீஃப் ஆயிடலாங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாதுன்றது தான் யதார்த்த உண்மை நண்பர்களே.
ஸோ ஜாதகத்தினுடைய கைடன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது, ஆனால் அடிக்கடி பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
டெஃபினட்டாக.
ஸோ நல்ல காலம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், கெட்ட காலத்துக்கு ஒரு கைடன்ஸ் இருக்கும் பட்சத்தில் நம்ம பெருசாக அஃபெக்ட் ஆக வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. தேவைப்படுறவங்க அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம். வரக்கூடிய மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மீட் மாதிரி பண்ண போகிறோம். நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம பண்ணலான் இருக்கோம். வரக்கூடிய that is like இந்த மந்த் எண்டில் வரக்கூடிய சண்டே பண்ணலான் இருக்கோம். அடுத்த ஷோ வரும்போது நான் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். யாரெல்லாம் நம்மளோட ஃபாலோயர்ஸாக இருக்கீங்களோ, நம்ம Sree Tantric Astrology நேயர்களாக இருந்தாலும் சரி, நம்ம சனிக்கிழமை நேயர்களாக இருந்தாலும் சரி, அது என்ட்ரி எல்லாமே ஃப்ரீ தான். அப்படிங்கும்போது உங்களை எல்லாத்தையுமே நான் சந்திக்கணும்னு ஆசையாக இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்கிறீங்க, ஆனால் அந்த டயத்தில் உங்களை தொடர்பு கொள்ள முடியல. அதனால நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை மீட் பண்ணுற மாதிரி இந்த வருஷமும் நம்ம உங்களை எல்லாத்தையும் சந்திக்கலாம் நண்பர்களே. தேவைப்படுறவங்க என்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சென்னையில் வச்சு பண்ணலான்றது தான் ஒரு எண்ணமாக இருக்குது. அப்படிங்கும்போது காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களை கைட் பண்ணுறோம் நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஓன் சேனலான Sree Tantric Astrology YouTube சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் நன்றி. அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவபோம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.